இரட்டை இலை சின்னத்தை முடக்க கோரிய மனு மீது ஒரு வாரத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் இந்திய தேர்தல் ஆணையம் பதிலளித்துள்ளது. அதிமுகவில் உட்கட்சி பிரச்சினை தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் ஏராளமான புகார்களை அளித்துள்ளதாகவும், அந்த புகார் மனு மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அதுவரை இரட்டை இலை சின்னத்தை முடக்கி வைக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் சூரியமூர்த்தி என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு மீதான சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்தல் ஆணைய வக்கீல்களிடம் நீதிபதிகள் சராமாரியாக கேள்விகளை எழுப்பினார்கள். கடந்த பிப்ரவரி மாதம் இதுபோல் ஒரு விண்ணப்பம் அளிக்கப்பட்டுள்ளது, ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த தேர்தல் ஆணையத்தின் வக்கீல் இரட்டை இலை சின்னம் தொடர்பான விவகாரத்தில் ஒரு வாரத்தில் முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று அறிவித்தார். இதையடுத்து இந்த வழக்கு விசாரணையை நீதிபதிகள் டிசம்பர் 2ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தனர்.